அதிமுக முன்னாள் பிரமுகர் av Raju நடிகை trisha பத்தி சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்தை பேசியிருந்தாரு. அதுதான் பெரும் பேசும் பொருளா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. நடிகை trisha வை மட்டும் குறி வச்சு பேச காரணம் என்ன? தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சி பாருங்க. இது குறித்து சரியான தகவல்களை நாங்க சொல்றோம்.
vallavan உங்களில் ஒருவன்.
அதிமுக முன்னாள் பிரமுகர் av Raju கட்சியிலிருந்து அடிப்படை பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டதை தொடர்ந்து சமீபத்துல ஆதங்கப்பட்டு ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில மிக பெரிய பிரச்சனையே கிளப்பக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எம்எல்ஏ வெங்கடாச்சலம் கூவத்தூர் ரிசார்ட்ல இருக்கும்போது நடிகை trisha வேணும்னு அடம் பிடிச்சாருனும், கருணாஸ் தான் 25 லட்சம் கொடுக்க trisha வை கூட்டிட்டு வந்தாருனும், கூடவே ஒரு சில நடிகைகளையும் கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏவி ராஜுவின் இந்த பேச்சு சோசியல் மீடியாவையே பெரிய உழுக்கு உழுக்குச்சுன்னே சொல்லலாம். பலரும் இதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. பலரும் ஏவி ராஜுவோட இந்த பேச்சுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இது சம்பந்தமா நடிகை trisha வே இதுக்கு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. trisha என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் மறுபடியும் இப்படி கேவலமான வெறுக்கத்தக்க மனிதர்கள் அவங்க பக்கம் கவனம் வேணும்ன்றதுக்காக இப்படி பேசுறத பார்க்கும்போது அருவருப்பா இருக்கு. உறுதியா தகுந்த கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ட்டு எச்சரிக்கை பண்ணியிருந்தாங்க. தேவையானதை என்ன சொல்லணுமோ அதை தன்னுடைய லீகல் டிபார்ட்மெண்ட் மூலமா சொல்லுவேன் அப்படின்ட்டு trisha அவங்களோட கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. இதன் மூலமா trisha av Raju சொன்னது எதுவுமே உண்மை இல்லை, பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. trisha இந்த சர்ச்சைகளுக்கு இப்படி சொல்லி இந்த வதந்திகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கிடையே பாத்தீங்கன்னா அந்த அதிமுக நிர்வாகி trisha கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிறதா செய்தியும் வெளியே வந்திருக்கு. இது தொடர்பா அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, நான் பேசுனது தவறா சித்தரிக்கப்பட்டு காட்டப்பட்டிருக்கு. எந்த இடத்துலையும் திரைப்பட நடிகைகளை நான் விமர்சிக்கவே இல்லை. trisha வோட மனம் புண்படும்படி பேசியிருந்தேன்னா இந்த சோசியல் மீடியா மூலமா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அந்த வீடியோ மூலயமா அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சொல்றதையும் சொல்லிட்டு மன்னிப்புன்ட்டு ஒரே வாரத்துல கேட்டு முடிச்சுட்டா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அது எப்படி சித்தரிக்கப்பட்டதா இருந்திருக்கும்? சொன்னதையும் சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் இது சித்தரிக்கப்பட்டதுன்றதுக்கான அடையாளங்கள் அங்க எங்க இருக்குது? ஒரு முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறதே இதுதானா அப்படின்ட்டு நிறைய பேர் விமர்சனங்கள் பண்ணிட்டு வராங்க. நடிகை trisha வந்து அவங்களுடைய கல்லூரி படிப்பை முடிச்ச உடனே சென்னை அழகியா 1999ஆம் ஆண்டே தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன விளம்பரங்களை நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சின்ன திரையில வந்து தொகுப்பாளினியா அவங்க வலம் வந்தாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா வெள்ளித்திரையில வந்து அவங்க கால் தடம் பதிக்க ஆரம்பிச்சாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சுமாரான நடிகை, சரியான பேரும் புகழும் வரலனாலும் போக போக அவங்களுக்கு நிறைய படங்கள் ஹிட் கொடுக்க ஆரம்பிச்சுது. லேசா லேசா படத்துலேருந்து தொடங்கி அதுக்கப்புறம் வந்த எல்லா படங்களும், சாமி படம் பெரிய ஹிட்டு கொடுத்தது. அதுக்கப்புறம் கில்லியில வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விண்ணை தாண்டி வருவாயா, இந்த படங்கள்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரேக் கொடுத்தது. சம்திங் சம்திங் இந்த படங்கள்லாம் வந்து trisha வை திரும்பி பார்க்குற அளவுக்கு வச்சுது. தமிழில் மட்டும் கிடையாது, தெலுங்குலையுமே கூட அவங்க ஒரு சூப்பர் ஆக்ட்ரஸாக வலம் வந்துட்டு இருந்தாங்க. நிறைய அவார்ட்ஸும் வாங்கியிருக்காங்க தமிழ் அண்டு தெலுங்குலையும் கூட. பெரிய பெரிய முன்னணி நடிகர்களோட அவங்க ஜோடியா நடிச்சிருக்கிறாங்க. ஸோ நடிகைகள்னாலே சொல்லவே வேணால, அப்பப்போ கிசு கிசு வர்றதுன்றது ஒரு கேஷுவலான ஒரு விஷயம் தானே. நம்ம trisha மட்டும் அதுக்கு விதிவிலக்கா என்ன? அதனால trishaவுக்கும் அப்பப்போ கிசு கிசுக்கள் வந்துட்டே தான் இருந்துச்சு. சில பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா trishaவுடைய அந்த குளியலறை வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது கொஞ்ச நாளாக பேசும் பொருளாக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா trisha வந்து ECRல நைட் டைமில் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக இருந்தாங்க. இது அந்த பக்கம் போன போலீஸ், ரோந்து பணியில் போன போலீஸ் வந்து பார்த்து அவங்கள வார்ன் பண்ணி அனுப்புனாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களும் கொஞ்ச நாளாக வந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்துலையும் கொஞ்ச நாள் அடிபட்டிருந்தாங்க. ஸோ இப்படி ஒரு சில விஷயங்கள் அப்பப்போ வந்து trishaவுக்கு நடந்துகிட்டே இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி trishaவுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது, இதுக்கப்புறம் அவங்க சினிமாவுக்கு முழுக்கு போட போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்துச்சு. ஆனால் அதுவும் கூட நிச்சயதார்த்தத்தோடயே முடிஞ்சிருச்சே தவிர கல்யாணம் வரைக்கும் வரல. இது வரைக்கும் trisha கல்யாணம் பண்ணிக்காம தான் இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகானோட ஒரு விஷயங்கள் வந்துச்சு. அதுவும் பெரிய பிரச்சனையாக்கப்பட்டது. நீதிமன்றம் வந்து மன்சூர் அலிகான் கிட்ட, trisha கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொன்னாங்க. மன்சூர் அலிகான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்னாரு. இருந்தாலும் கடைசியா மன்னிப்பு கேட்டாரு மன்சூர் அலிகான். இப்ப பாருங்க, இந்த ஒரு விஷயம் வந்து trishaவுக்கு ஏற்பட்டிருக்கு. நடிகைகள்லாம் கிசு கிசு வர்றதுன்றது நார்மலான ஒரு விஷயம் தான், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஆனா trishaவுக்கு மட்டும் அது ஒரு பிரச்சனையான ஒரு விஷயமாவே வந்துட்டு இருக்கு பாருங்களேன். எவ்வளவோ இளம் நடிகைகள் சினிமா துறையில சாதிக்கணும்ட்டு வரவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு சில காலகட்டத்திலே அவங்க இருக்கிற இடம் தெரியாம போயிடுது. ஆனாலும் trisha பாருங்க, இன்னமும் கூட அந்த இளமையோட அழகான படங்களை கொடுத்துட்டு வராங்க. 40+ அப்புறமும் கூட பாருங்களேன், அந்த ஒரு வயசையும் தாண்டி அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. 96 படத்துக்கு அப்புறம் பாருங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சிட்டே தான் இருக்குது. பொன்னியின் செல்வனா இருக்கட்டும், லியோவா இருக்கட்டும், trishaவுக்குரிய அந்த தனி இடத்தை இன்னும் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை இத்தனை வயசுக்கு அப்புறமும் கூட முன்னணி நடிகைகளை ஒருத்தவங்களா இவங்க திகழ்ந்துட்டு வராங்கன்ற ஒரே காரணத்துக்காக இப்படி பல கிசுகிசுகள், பல சர்ச்சைகள் உருவாயிட்டு இருக்குதா அப்படின்றது தெரியல. பட் இருந்தாலும் இந்த விஷயத்துக்கு இயக்குனர் சேரன், நடிகைகள் கஸ்தூரி, காயத்ரி ரகுராம் இவங்கெல்லாம் வந்து அவங்களோட கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அவங்க நாங்க உங்களோட இருக்கிறோம் அப்படின்ட்டு சப்போர்ட்டிவாவும் பேசிட்டு வராங்க.
ஒரு நடிகைன்ற காரணத்துக்காக யார் வேணாலும் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பேசிடலாமா அப்படின்ட்டு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஒரு பொது நாகரிகம், ஒரு மேடை நாகரிகம், ஒரு வெளிப்படையில நம்ம பேசும்போது, ஒரு பத்திரிகையில நம்ம பேசும்போது என்ன பேசணுன்றத நம்ம வந்து பார்த்து பேசணும். அதையும் தாண்டி ஒரு பெண்ணை பத்தி பேசுறோம், ஒரு நடிகையை பத்தி பேசுறோம், இதுக்காக வரக்கூடிய பின் விளைவுகளா என்னவா இருக்கும் அப்படின்றதெல்லாம் யோசிச்சு பேசி இருக்கணும் ஏவி ராஜுன்றவர் அப்படின்ட்டு நிறைய பேர் அவங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் நடிகையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஒரு பெண் தானே அப்படின்ட்டு எல்லாருமே ஏளனமா பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் தானே நம்ம வாழ்ந்துட்டு வரோம். ஸோ trishaவும் கால காலத்துல ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா, தனக்குன்னு ஒரு குடும்பம், தனக்குன்னு கணவன், பிள்ளைகள் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா, வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்ட்டு இந்த மாதிரி வரப்போறவங்கள பேசியிருப்பாங்களா? அதனால trisha உங்களுக்குன்ட்டு ஒரு வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்கோங்க, அப்பதான் இப்படி பேசுறவங்களோட வாயெல்லாம் மூடப்படும் அப்படின்ட்டு சொல்லி அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. நீங்க தனிமரமா நிக்கிறதால தானே உங்களுக்கு இந்த நிலைமை, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க அப்படின்ட்டு அவரோட ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. என்னதான் கட்சி அரசியல்ன்ட்டு பின்புலம் இருந்தாலும் கூட ஒரு சில இடங்கள்ல ஒரு சில வார்த்தைகள் பேசணும், பேசக்கூடாதுன்றத மற்றவர்களும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஒரு நடிகைக்கு ஏற்பட்ட அவமதிப்பு இல்ல, ஒட்டுமொத்த நடிகைகளுக்கு ஏற்பட்ட அவமதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கூட அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. நடிகை காயத்ரி ரகுராம் கூட ஏன் நடிகைகளை குறி வச்சு மட்டும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்குது, நடிகையா இருக்கிறது தப்பா, நடிகைகளை ஏன் வந்து நீங்க ஏம் பண்றீங்க, நடிகைகள்னாலே இப்படிப்பட்ட ஒரு தவறான பழக்கம், தவறான விஷயங்கள் இது மட்டும் தான் சித்தரிக்கிறதுக்கு இருக்குதா அப்படின்ட்டும் காயத்ரி ரகுராமும் அவங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இயக்குனர் சேரன் அவர்களும் கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாரு. பொதுவெளியில பேசும்போது நடிகைகளை பத்தி பேசுறோமோ யாரை பத்தி பேசுறோமோ கொஞ்சம் நாவடக்கம்ன்றது ஒரு தேவையான ஒரு விஷயமும் கூட. அதனால எந்த விஷயத்த எப்படி பேசினாலும் பரவாயில்ல, அது உண்மைதானா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இப்போ அவரும் பேசிட்டு இப்ப அதுக்கு மன்னிப்பும் கேட்கிறாரு. இது சித்தரிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றாரு. இது அவரே வந்து லைவா வந்து வீடியோவும் கொடுத்தாரு. கொடுத்துட்டு இது சித்தரிக்கப்பட்டிருக்குதுன்னா இது எந்த இடத்துல எங்க சித்தரிக்கப்பட்டிருக்குன்றத கண்டுபிடிக்கவே முடியல. உண்மையாவே அவர் பேசுனது தானே, அதை யாராவது டப் பண்ணியிருக்காங்களா என்ன, வேற ஏதாவது பண்ணியிருக்காங்களா என்ன, இப்படி நிறைய பேர் கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவரேவும் பேசிட்டு அவராவும் நான் பேசல, சித்தரிக்கப்பட்டிருக்கு, என்னை மன்னிச்சிடுங்க, உங்க மனசு புண்படும்படி நான் பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறது. ஏன் இப்படி அப்படின்ட்டு மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படின்றதும் தெரியல. அதனால எதுவா இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோட எல்லாரும் நடந்துக்கிறது நல்லது. ஒருத்தவங்க மனசை புண்பட வைக்காத அளவுக்கு நாகரிகத்தோட நாவடக்கத்தோட பேசுறதும் நல்லது. இதன் மூலமா trisha வந்து அவங்களோட கண்டனங்களை தெரிவிச்சு அதுக்கான தகுந்த முடிவு எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவர் இப்ப மன்னிப்பும் கேட்டிருக்கிறாரு. அதனால இப்ப trisha எப்படிப்பட்ட முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
vallavan உங்களில் ஒருவன்.